Hello friends, welcome to Maha Tip channel. இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரத்தை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலில் வந்து கோல்டு ரிலேட்டட் வீடியோஸ் வந்து வந்துட்டுருக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து என்ன கோல்டு ரேட்டுன்னு நம்ம பார்க்கலாம். லாஸ்ட் வீக் வந்து gold rate வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தது. இந்த ஃபோர் டேஸாக வந்து கொஞ்சம் குறைஞ்சிட்டே வருது. இன்றைக்கி என்ன கோல்டு ரேட்னா ஒரு சவரன் வந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய். நேத்தியோட ரேட்டு தான் இன்றைக்கி கன்டினியூ ஆகுது. எந்த சேஞ்சஸும் ஆகலை, இன்க்ரீஸும் ஆகலை, டிக்ரீஸும் ஆகலை. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி எழுபது ரூபாய். அதே ரேட்டு தான் இன்றைக்கி கன்டினியூ ஆகிட்டுருக்கு. Thirty two carat gold rate. இன்றைக்கி வெள்ளி விலை எவ்வளோனா இன்றைக்கி ஒரு கிராம் வந்து நூற்றி பதினெட்டு ரூபா. வெள்ளி விலையிலையும் சேஞ்சஸ் இல்லை, நேற்று ரேட்டு தான் வந்து கன்டினியூ ஆகிட்டுருக்கு. அதுவே ஒன் கேஜி சில்வர் வந்து ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபா. Pure gold twenty four carat gold rate இன்றைக்கி வந்து ஒரு கிராம் வந்து ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. ஒரு சவரன் வந்து எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா. நேற்று ரேட்டாக தான் இன்றைக்கி கன்டினியூ ஆகுது, எந்த சேஞ்சஸும் இல்லை. இந்த மாதிரி கோல்டு ரிலேட்டட் வீடியோ நம்ம சேனல்ஸில் டெய்லியும் வரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.